வணக்கம், நான் மதினி பேசுகிறேன். இன்றைக்கி எங்களுக்கு என்ன கிடச்சிருக்குதுன்னு பாருங்கள். இன்றைக்கி ஊசி கனவா கிடச்சிருக்குது. தம்பி வந்து இன்றைக்கி கடலுக்கு போயிட்டு வரும்போது கையோடையே இன்றைக்கி ஊசி கணவாயை கொண்டு வந்தாச்சு. இந்த ஊசி கணவாயை தான் இன்றைக்கி செம்மையாக சுக்கா வச்சு சமைச்சு சாப்பிட போகிறோம் குடும்பத்தோட. சாப்பிட ஆசையாக இருந்தால் நீங்களும் கண்டிப்பாக வாங்க, சேர்ந்தே சாப்பிடலாம். வாங்க இப்போ வீடியோவுக்குள்ளே போகலாம். இப்போ வந்து நம்ம ஒவ்வொரு கணவாயவும் நம்ம வெட்டி க்ளீன் பண்ணி எடுத்துக்கிருவோம். வாங்க. பாருங்க, ஊசிக்கு ஊசி கணவாயை இப்படி தான் உரித்து எடுக்கணும். மைய இருக்கும், அந்த மை வந்து கலங்காமல் எடுக்கணும். செல்ல கணவாயை நம்ம தொழிலுக்கு போகிற இடத்துல நம்ம போட்டில் இருந்து கொண்டு வரும்போது தூக்கி போடையில் அந்த மை உள்ளேயே கலங்கி இருக்கும். அதனால தான் உள்ளே உங்களுக்கு மை தெரியும். மற்றபடி கனவா வந்து பாருங்கள் எப்படி நம்ம மையை எடுத்த உடனே எவ்வளோ நீட்டாக இருக்குன்னு பாருங்கள். இப்படி தான் இருக்கும் கனவா. தோல் உரிக்க வந்து ஈஸியாக வந்துடும் நம்மளுக்கு. இப்போ தங்கச்சி தான் வெட்டி உரிச்சுக்கிட்டு இருக்காங்க. நான் வெங்காயத்தை வெட்டி உரிக்க ஆளுக்கு ஒரு வேலையை பார்த்து தரேன்னு சொன்னாங்க. சரி, அவங்க ஒரு வேலையை பார்க்கட்டும், நம்ம ஒரு வேலையை பார்ப்போம்னு பார்த்துக்கிட்டு இருக்கோம். எடுத்து அதில் இஞ்சி கிடக்கு எடுத்துக்காங்க.
பப்பாயை கூப்பிட யாரு போகிறா? கண்ணை வெட்டிட்றா. முள்ளும் கிடையாது, கையும்.
கணவாயில் வந்து பல்லும் இருக்கும், கண்ணும் இருக்கும். அதை வந்து வெட்டி எடுத்துக்கிறணும். இந்த எடுக்கிறாங்க பாருங்கள் எங்கள் மைனி.
பாருங்க, எல்லா கணவாயும் க்ளீன் பண்ணி தந்தாச்சு. இப்போ வந்து தலைப்பகுதியில் வந்து அந்த கண் அந்த பல்லையெல்லாம் எடுத்துட்டு தங்கச்சி க்ளீன் பண்ணுறாங்க. நான் அதுக்குள்ளே க்ளீன் பண்ணி தந்த கணவாயை நம்ம இப்போ வெட்டிக்கிருவோம்.
ஷில்பா, டே ஷில்பா பையில ஷில்பா.
கணவாயை ஃபுல்லாக நல்லா அரிஞ்சு எடுத்தாச்சு. இப்போ நல்லா கழுவி எடுத்துருவோங்க. இப்படி நல்லா அலசி எடுக்கணுங்க. எடுத்தால் தான் அந்த மாங்கு போகும். கஞ்சி வைக்கணும், கஞ்சிக்கு தெரியும். இப்போ அடுப்பில் கடாயை வச்சாச்சு. இப்போ கடுகு சேர்த்துக்கிருவோம். சின்ன வெங்காயம் சேர்த்துக்கிருவோம். வதங்கிட்டு இப்போ தக்காளி மிளகாயை சேர்த்துக்கிருவோம். கருவேப்பிலை சேர்த்துக்கிருவோம். இப்போ தக்காளி வெங்காயம்லாம் பச்சை மிளகாலாம் நல்லா வதங்கி வந்துருச்சு. நம்ம அம்மிலையும் இடிச்செடுத்த இஞ்சி பூண்டையும் சேர்த்துக்கிருவோம். நல்லா பச்சை வாடை மாறத்தட்டிக்கும் வதக்கி விட்டுக்குருவோம்.
இஞ்சி பூண்டு பச்சை வாடை மாறிட்டு இப்போ கணவாயை அப்படியே சேர்த்துருவோங்க. இப்போ அப்படியே உப்பு சேர்த்துக்கிருவோம். உப்பை சேர்த்துட்டு அப்படியே ஒரு கிண்டு கிண்டி விட்டுட்டு தட்டை மூடிடுவோம். நல்லா வேகட்டும் கனவா. வெந்ததுக்கப்புறம் நம்ம பொரிக்கிற பொடியை சேர்த்துக்கிருவோம். இப்போ திறந்து பார்ப்போம், கனவா நல்லா வெந்திருக்கும். பாருங்கள், தண்ணியே ஊற்றலை, எப்படி தண்ணி விட்டுருக்குன்னு பாருங்கள். கனவா நல்லா அவிஞ்சிட்டு இப்போ நம்ம பொரிக்கிற பொடியை இதோட கலந்து விட்டுருவோம். வத்த பொடி, கறி மசாலா பொடி, மஞ்சள் பொடி, சிக்கன் பொடி. இப்போ சுக்கா ரெடியாகிட்டு கனவா சுக்கா இப்போ இறக்கி வச்சு சாப்பிட்டுட்டு டேஸ்ட்டு எப்படின்னு சொல்லிடுறோம். இப்போ இறக்கிடுவோம். இப்போ சாலை மீன் குழம்புலாம் வச்சுருந்தோம். ஒவ்வொரு ஆளுக்கும் அப்படியே போட்டு போட்டு கொடுப்போங்க சோத்தை.
சால மீன் குழம்பு, ஊசி கனவா சுக்கா. சுக்காயை பாருங்கள், ஊசி கனவா சுக்கா தான். ம் உரப்பு உப்புலாம் கணக்காக இருக்குது.
போயிட்டு சாலை மீன் கனவா கொண்டு வந்தாப்புல ஊசி கனவா. இன்னைக்கு ஊசி கனவாயை சுக்கா வச்சு சாலை மீனை சும்மா குழம்பு வச்சு இப்போ சாப்பிட்றோம் குடும்பத்தோட சந்தோஷமா. நீங்களும் இப்படி கனவா கிடச்சிச்சுன்னா மீன் கிடச்சுன்னா சமைச்சு குடும்பத்தோட சாப்பிடுங்க. ஆனால் ஊசி கனவா சுக்கா ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குதுங்க. இதே மாதிரி நீங்களும் ஒரு முறை ட்ரை பண்ணி பாருங்கள்.
இன்னைக்கு எங்கள் அத்தை மீன் குழம்பு வச்சு ஊசி கனவா வதக்கியிருக்காங்க. ரொம்ப சூப்பராக இருக்குது.
சுக்கா.
நீங்களும் இதே மாதிரி செஞ்சு பாருங்க.
நல்லா அருமையான இன்னைக்கு கனவா சுக்கா வச்சு மீன் குழம்பு வச்சு சாப்பிட்றோங்க. இதே மாதிரி நீங்களும் குடும்பத்தோடு இருந்து சந்தோஷமாக சாப்பிடுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள்.
வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. எங்களுக்கு ஆதரவு கொடுத்து சப்போர்ட் பண்ணுங்க.
எங்களுக்கு ஆதரவு கொடுத்து சப்போர்ட் பண்ணுங்கள். எல்லா பேர்த்துக்கும் மனமார்ந்த நன்றிகள். மறக்காமல் எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.
கீழே உள்ள பெல் பட்டனை தட்டி விட்டுருங்க.